உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இந்த ஒரு காணொலி எதுக்காக பார்த்தீங்கன்னா, சென்னையில் ரீசெண்டாக சென்னை கிராமிய திருவிழா sempozhil ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு கிராமிய திருவிழா வந்து நடந்துச்சு நண்பா. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா Y M C A ground நந்தனத்தில் வந்து நடந்துச்சு. இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு ஆகஸ்ட் தேதியில் நடைபெற்று நம்மளோட சேனல் சார்பாக பிரத்யேகம் நம்ம விசிட் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஒரு காணொலியில் என்னென்னலாம் வந்து இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். ஸோ ஸ்டாலுக்குள்ள என்ட்ரனே முதல்ல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் அன்னைக்கு சீஃப் கெஸ்ட் அழைச்சாங்க பார்க்குறப்ப நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை வந்து அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகள் வந்து அழைச்சிருந்தாங்க. முதல் ஸ்டாலே வந்து பார்க்கும்போது ஒரு போட்டோகிராஃபிங் ஸ்டால், அதாவது சமூகத்தில் நடக்கக்கூடிய எல்லா போட்டோக்களையும் வந்து அழகா வந்து எடுத்துரைக்கிற மாதிரி ஒரு ஸ்டால்ஸ் வந்து அங்கே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சார் வந்தோடனே மொதல் அதை தான் பார்த்தாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான வரவேற்பு. எடுத்த உடனே வந்து இருக்கிற எல்லா கேமராமேன், மீடியா எல்லாமே வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த sempozhilஐ பொறுத்த வரைக்கும் சென்னையில ஒரு கிராமிய ஸ்டைல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா எப்படி வந்திருக்கும், அதை மற்ற நகரவாசிகள் பார்த்தா எப்படி வந்திருக்கும், ஒரே இடத்துல இது தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கிராமத்தோடைய ஸ்பெஷாலிட்டி கொண்டு வந்து எப்படி இருக்கும், அதுதான் இந்த எக்ஸ்போவுடைய சிறப்பம்சம் பார்க்கப்படுகிறது. அப்படியே அடுத்த ஸ்டால் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாரம்பரிய இசைக்கருவிகளை அப்படியே எங்க லைனப் வந்து பண்ணிருந்தோம். ஆதி காலத்துல தமிழர்கள் என்னென்ன மாதிரி இசைக்கருவிகள் பயன்படுத்தினாங்க, பிளஸ் இப்போதைக்கு நவீனத்துவமா என்னென்ன வந்து இசைக்கருவிகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு ஸ்டால்ல போனீங்கன்னா அப்படியே கண்கூட வந்து பார்க்கலாம். எல்லாமே வேலை செய்யுது நண்பா. மெயினே அதான், இதுல இருக்கக்கூடிய எல்லா வாத்தியமே உங்களுக்கு அற்புதமா வந்து வேலை செய்யும். மொத நாளுங்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் அதிகமா இந்த ஸ்டால் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் புதுசா வந்து இப்படிப்பட்ட இசைக்கருவிகள்லாம் வந்து இருக்கா, இவ்வளவு வந்து பயன்படுத்துக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மக்கள் வந்து பிரமிப்பில் வந்து அழைச்சி போனாங்க. அதே போல இருக்கிற எல்லா ஸ்கூலுமே வந்தாங்க நண்பா. நாங்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஸ்கூலுக்கு மேல பசங்க வந்து வந்தாங்க. எல்லாமே அழகா அந்த எக்ஸ்போ வந்து பார்த்துட்டு இந்த இசைக்கருவிகள் வாசிட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்க என்னடா வெறும் இசைக்கருவிகள் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே இந்த ஸ்டால்ல வந்து காட்சிப்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்டாலை விட்டுட்டு வெளியே போகும்போது தான் எங்களுக்கு ஒரு ட்ரீட் வந்து காத்துட்டு இருந்துச்சு. ஆமா நண்பா, நம்ம எப்பயும் போல வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய விதைகளை வந்து எல்லாமே ஸ்டாலை வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. பாரம்பரிய விதைகள், பாரம்பரிய ஸ்நாக்ஸ், சிறுதானியத்துல செய்யப்பட்ட அதிரசம், முறுக்கு என்பன போன்ற பல வகையான ஸ்நாக்ஸுகளை அடுக்கி வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தையும் வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. பள்ளி குழந்தைக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலாக வந்து இருந்து நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம், டூருக்காக வந்து கூட்டு போவோம் பசங்களை. பட் இந்த மாதிரி சென்னையில ஒரு கிராமிய திருவிழா வந்து நடக்குது, அதுவும் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இல்லாம நம்மளுடைய தமிழகத்துல என்னென்னலாம் கிராமத்தோட சிறப்புகளை வந்து ஒரே இடத்துல சென்னையில வந்து பார்த்தா வந்து எப்படி இருக்கும், அது போலதான் ஸ்டால் வந்து அமைஞ்சிச்சு நண்பா. ஸோ ஸ்டால்ல வந்து பசிக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டால்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இலங்கை உணவுகள்லாம் எல்லாமே. அடுத்த நம்ம வந்து பார்த்தா பாரம்பரிய தேன் வந்து வாங்க போறீங்க, ஒரிஜினல் மலை தேன் வந்து வாங்க போறீங்க, கொம்பு தேன் வாங்க போறீங்கன்னா இந்த ஒரு ஸ்டால் நீங்க வந்து வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இந்த ஒரு ஸ்டால் நல்ல கூட்டமா வந்துச்சு. மரபு காய்கறி இதுல வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறி இதுக்கு இன்னுமே டிமாண்ட் அதிகமா இருக்கு நண்பா. இந்த மாதிரி எக்ஸ்போ போகும்போது தான் தெரியுது எவ்வளவு பேர் இதை வாங்கிட்டு போறாங்க ஆர்வமான்னு சொல்லி தெரியுது. ஸோ எனக்கு இது டவுட்டாவே இருந்துச்சு, இந்த மாதிரி மக்காச்சோளம் நாட்டு மக்காச்சோளம்னு சொல்றாங்க, இது உண்மைதானா? உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதே போல இந்த கூடுகள்லாம் எதுக்காக வச்சிருக்காங்க, நான் கமெண்ட்ல போல் போடும்போது சில பேர் என்ன சொன்னாங்க, இது நீச்சல் கத்துக்காக பயன்படுத்துன்னு சொன்னாங்க. அதே போக வந்து விதைகளை வந்து சேமிக்கிறதுக்காக பயன்படுத்துன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எதனால இதை வந்து இங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா சொல்லுங்க நண்பா. ஸோ அப்படியே ஒரு ஒரு போட்டி, இந்த பனம்பழம் வந்து ஒரு போட்டி நண்பா. அதாவது இந்த பனம்பழத்தை நீங்க ஒரு நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சா உங்களுக்கு ஐநூறுன்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த நாட்கள் அடுத்தடுத்தா வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டால் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க பாக்குற இந்த ஸ்டால் தான் நண்பா. அதாவது பனை ஓலையில கிஃப்ட் செய்யறது, பனை ஓலையில வந்து பிபி செய்யறது, பனை ஓலையில கத்தி, பனை ஓலையில தலையை வாரக்கூடிய சீப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டால் அருமையா வந்து வச்சிருந்தாங்க. அடுத்தபடியா மூலிகை, அதாவது சித்த வைத்து சொல்லக்கூடிய அனைத்து வகையான மூலிகைகளும் நீங்க பார்க்கலாம் நண்பா. சித்தரட்டை, அப்புறம் நெறிக்கொழிஞ்சி, என்னென்னமோ பேர், அந்த பேர் நம்ம வாயில நுழையில. அப்படிப்பட்ட மருந்துகளை, அப்படிப்பட்ட அந்த சித்த வைத்தியத்தை நம்ம பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு தெரியல. அவ்வளோ வகையான மருத்துவ ரீதியான செடிகளை வந்து இங்க வந்து காட்சி வந்து படுத்தி வந்து வச்சிருந்தாங்க. இந்த ஸ்டால் பார்க்கும்போது சுகர் உங்களுக்கு எது இருந்தாலும் இந்த ஸ்டாலில் கூடிய மருந்துகளை நீங்க வாங்கி பிரத்யேகமா பருகினா எல்லாமே உங்களுக்கு போயிடும். ஸோ அடுத்தது ஒரு ஒரு ஸ்டால் நம்ம விசிட் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன் இவ்வளவு கூட்டம் கம்மியா இருக்கு அப்படி ஸ்டால் வந்து பார்த்தா அங்க முதல் நாளே வந்து போயிட்டோம். அதாவது ஸ்டால் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த sempozhil அப்படிங்கிற திருவிழா அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் டேரெக்டா அன்னைக்கு முத நாளே வந்து போயிட்டோம். அடுத்தடுத்த நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமான ஈவெண்ட்ஸ் நடத்தினாங்க, கேம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சீஃப் கெஸ்டா வந்து மிஸ்டர் கார்த்தி வந்து வந்தாரு. ஸோ இதே போல வந்து போயிட்டு இருந்துச்சு. நாங்க அன்னைக்கு காலையிலே போனதால எங்களால வெறும் ஸ்டால்ஸை மட்டும் தான் கவர் பண்ண முடிச்சுது. மக்கள் கிட்ட பெரும்பாலும் உரையாட வந்து முடியல. ஸோ இது மட்டும் தான் நீங்க வந்து ஃபீஸ்ட் நினைச்சிடாதீங்க. இது நீங்க பாக்குற இண்டோர் ஸ்டாலை தவிர்த்து உங்களுக்கு நான் சர்ப்ரைஸா ட்ரீட் வந்து வச்சிருக்கேன். அது நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பிள்ளைங்க ஆல் வந்து கொடுத்துங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சாலும் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பாக்குற இந்த விதை அணிகள் நண்பா. நான் தூரமா இருந்து பார்க்கும்போது ஏதோ வந்து அணிகலன் செஞ்சு விற்கிறாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு போனேன். பட் கிட்ட போய் பார்க்கும்போது தான் ஒரு செம்மையான ஃபீஸ்ட். அதாவது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விதைகளாலான ஒரு விதை அணிகள், அதாவது நெக்லஸ், செயின், ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக பேசினாங்க. தூரமா வந்து பார்த்தா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. இந்த ஒரு ஸ்டால் தேநீர் பானம் சொல்றாங்க நண்பா. அதாவது நீங்க வந்து தேங்காய் சொல்றோம்ல, இளநீர், அதுல இருந்து எடுக்கக்கூடிய பானம் சொல்லிட்டு இதை பேக்கெட் பண்ணி வித்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இது நல்லா வந்துருந்துச்சு. நான் சொன்ன ஃபீஸ்ட் தான் நண்பா. நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, ஒரு இண்டோர் ஸ்டாலு, நாட்டு காய்கறி விதைகள் அப்படின்னு தான் சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா மெயினே வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்க நம்ம கால்நடை காட்சி வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்திலும் இருக்கக்கூடிய மாடுகள், ஆடுகள், கோழி, நாட்டு காய் நாய் இனங்கள், நாட்டு மாடு இனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வகைப்படுத்தி ஒரே பட்டியல வந்து போட்டு லைனா போட்டு அந்த ஊரோட சிறப்பை காட்டுறதுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் பாருங்க, காளை மாடுகள், அதாவது நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு பழக்கப்படுத்தக்கூடிய மாடுகள். அப்படியே பக்கத்துல வந்து கூட காங்கேயம், அதை பூட்டிட்டு போற அந்த மாட்டு வண்டியோட சேர்த்து அவங்க ஊர்ல எப்படி பிரத்யேகமா பயன்படுத்துவாங்க அதே போல வந்து காட்சி வந்து படுத்தி வச்சாங்க. இதுல போய் நாட்டுக்கோழிகள், இதெல்லாம் நம்ம கிராமத்துல இருக்க நமக்கு வந்து தெரியும். ஆனா ஒரு நகரத்துல வச்சுக்கூடிய அந்த குழந்தைகள், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்படிப்பட்ட ஆடுகள்லாம் எந்தெந்த மா மாதிரி மாவட்டங்கள்ல வந்து வளர்க்குறாங்க, அதுக்கான உணவு முறை என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்காகவே இந்த ஸ்டால் சூப்பரா வந்துருந்துச்சு. இந்த ஒரு ஸ்டால்ல வந்து குட்டை ரகங்கள், அதாவது மாடுகள், அதாவது பூங்கா ரக மாடுகள்லாம் வந்து வச்சிருந்தாங்க. உண்மையிலுமே மாடு இவ்வளவு குட்டியா இருக்குமா, அதுக்கு மேல அந்த மாடு வளரவே வளராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து திரும்பும்போது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு நாய்கள், சிபிப்பாறை, கன்னிப்பாறை, நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய எல்லா நாட்டு நாய்களும், கிராமத்துல கூடிய எல்லா நாய்களும் வச்சிருந்தாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் பார்த்தீங்கன்னா குதிரைகள் வந்து வச்சிருந்தாங்க. குதிரைகள் பாக்குறதுக்கே வந்து அழகா வந்து ரம்மியமா வந்துருந்துச்சு. குதிரையில பேருக்கு ஒரு ரகம் ரெண்டு ரகம் அப்படின்னு கொண்டு வராம குதிரையில என்னென்ன ரகங்கள் இருக்குமோ, அது எந்தெந்த மாவட்டத்துல வந்து இருக்குமோ, அதோட சிறப்பம்சம் என்னமா இருக்குமோ அதனுடைய சிறப்பம்சமாவே இதை வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு குதிரைக்கும் நல்ல உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அதை எல்லாமே வந்து அந்த ஓனருமே பிளஸ் வந்து வந்து அதுக்கான உணவு முறை என்ன, அது எப்படி வந்து வளர்ப்போம் அப்படிங்கறது எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்தாங்க நண்பா. பார்க்கவே ரம்மியமா வந்துருந்துச்சு. உண்மையுமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. இப்படிப்பட்ட குதிரைகள்லாம் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகள் வந்து ஓட்டிட்டு போகக்கூடிய அந்த சாரியாட் சொல்லக்கூடிய அந்த குட்டி குட்டி வாகனங்கள், நம்ம ரேஸ்லாம் விடுவாங்க பார்த்தீங்கன்னா, ரேக்லா ரேஸ் அந்த மாதிரிலாம் அது மாதிரி காமிச்சிருந்தாங்க. இது மாட்டு வண்டியில வேற மாதிரி ரகங்கள் உண்மையிலுமே அவ்வளோ சூப்பரா வந்துருந்துச்சு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா மாடுகள்ல என்னங்க இது, மாடுகள்லாம் அவ்வளோ ஆக்ரோஷமா, அதாவது இந்த காங்கேயத்துக்கு வந்து இது பண்ண மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு போற மாதிரி இருக்க மாடுகள்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ எடுக்க விடல, அவ்வளோ ஆக்ரோஷமா வந்து போட்டோ எடுக்கும்போதே ரொம்ப ஒரு மாதிரி அக்ரெசிவா வந்து இருந்துச்சு. பாகுபலி மாடுகள் சொல்லக்கூட அது வந்துச்சாங்க. ஸோ இந்த மாடுலாம் பாருங்க, குட்டி போட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா எவ்வளவு ஃபோர்ஸா இருக்கு பாருங்க. நீங்க வந்து கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பா உங்களை முட்டி தள்ளிரும். அந்த போல வந்து எல்லாமே ரொம்ப கோபமா வந்து இருந்தாங்க. இந்த sempozhilஐ பொறுத்த வரைக்கும் நான்கு நாட்களை வந்து சென்னையில ஒரு சூப்பரான ஃபீஸ்டா வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு சென்னையில கிராமத்தை வந்து பார்க்கணும்னு நீங்க வந்து அனுபவப்படணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு எக்ஸ்போ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா வந்திருக்கும் நண்பா. ஸோ நாங்கள் கேட்கறதுலாம் ஒன்னே ஒன்று தான். இதே போல டிஃப்ரெண்டான சே இதுக்காக நாங்கள் போய் உங்களுக்கு காணொலி பார்த்து ரெடியாக இருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு அந்த பெல் ஐக்கன் ஆல் வந்து கொடுத்துங்க. ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் பார்க்கறனா கண்டிப்பாக நம்ம ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிங்க. கண்டிப்பாக இதே போல டிஃப்ரென்ஸான வீடியோஸ் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் செய்யணும் ஒன்று தான், நமக்கு எப்பயும் உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது இதே போல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக இணைஞ்சே இருங்க. இன்னும் நம்ம சேனல்ல புத்தம் புதிய வீடியோக்கள் வரப்போகுது நண்பா. விதை கண்காட்சி, மலர் கண்காட்சி, மேலும் வந்து மிஷினரிஸ் போன்ற புதிய புதிய கண்காட்சிகளை வந்து நம்ம தொடர்ந்து உங்களுக்கு காணொலியா வந்து கொடுக்க இருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தா மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் இதோட பிரத்யேகமான ஷார்ட்ஸ் நம்ம வந்து ஒன் பை ஒன் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதையும் நீங்க வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பா ஹைப் கொடுத்து ஷேர் பண்ணுங்க நண்பா. மிக்க நன்றி.